அப்பா சம்சாரம் ஊருக்கு போயாச்சு. ஊருக்கு போனதுனால சமையல் நாங்களே செய்ய வேண்டியதாக இருக்குது. என் பையனும் நானும் தான் செய்கிற சமையல். இப்போது சப்பாத்தி செஞ்சு, இன்னும் எனக்கு சப்பாத்தி செய்கிறதுக்கு தான் தெரியும். பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு என் பையனே செய்வேன்னு சொல்லி செய்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி முயற்சி பண்ணுறோம். இது இங்கே தண்ணி வத்தலையே அடைக்குது. வீட்டில் ஆள் இல்லைன்னா எத்தனை சிரமங்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்குங்க. அப்பா உப்பு போட்டையா?
ம்.
அப்பா இது நல்லா இப்படி பிசைஞ்சு, ஆமாம், மாவு இப்படி நல்லா பிசையணும். நல்லா நைஸாக பிசைஞ்சாதான் சப்பாத்தி நல்லா வரும். ஆமாம், நல்லா இதே வந்து அந்த கல் மேலே போட்டு புரோட்டா பிசையிறதுக்கு மாவு பிசைகிற மாதிரி போட்டுமே பிசைவாங்க. அதுவும் பிசையலாம், அதுவும் நம்மளுக்கு தெரியும். புரோட்டாவெல்லாம் நல்லா போடுவேன் நான். ஆனால் இது கொஞ்சோண்டு மாவுங்கிறதுனால இப்படி குண்டாக்குள்ளேயே நாங்கள் பிசைஞ்சுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி நல்லா பண்ணதுக்கப்புறம் நல்லா போட்டு இது பண்ணு. இப்போ இப்போ தான் இப்படிதான் சப்பாத்தி சுடுறதுக்கு
ஒன்.
கிட்டத்தட்ட சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி இதை அப்படியே போய் மேலே எண்ணெய் தேய்ச்சி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா மாவு ஊறிடு. அதுக்கப்புறம் சப்பாத்தி போட வேண்டியதுதான். ம் பாஸ் பண்ணிக்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி மாவு பிசைகிறப்போ கையில் ஒட்டவே ஒட்டாத அளவுக்கு மாவு வந்து நல்லா சைனிங்காக பிசைஞ்சுக்கின்னு. இப்போ நம்ம பிசைகிறப்ப பார்த்தீங்கன்னா இது கையில் ஒட்டலை. இப்போ முதல்ல எவ்வளோலாம் இருந்தது, இப்போ ஒட்டலை. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா சைனிங்காக இது பண்ணிட்டோம்னா நீட்டாக மாவு கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டோம்னா மாவு நல்லா நைஸாக வந்துடு. சப்பாத்தி போட்டு எடுத்தோம்னா ஜம்முன்னு வரும். அதனால் நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சுக்குங்க.
பாருங்க, சுத்தமாக கையில் ஒட்டலை. இது நீ நல்லா ஊற வச்சோம்னா அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு நல்லா ஊற வச்சிட்டோம்னா மாவு நல்லா ஊறிடு. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் உருண்டை பிடிச்சி சப்பாத்தி போடுறது தான். மாவு ரெடி. இப்போ சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்த கட்டமாக சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்யறதுக்கு அடுத்த கட்ட ஆயத்த பணிகள் மூவ் பண்ண வேண்டியதுதான். இது பேர் என்ன? பன்னீர் பட்டர் மசாலா.
ம்.
இப்போ அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம?
இப்போ மசாலா பொடி போட்டு, முந்திரி போட்டு, வெண்ணெயெல்லாம் போட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
வெண்ணெய் நல்லா போகிற வரைக்கும், அங்கே லைட்டாக வெண்ணெய் கசிவு தெரியுதா? அதெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுக்கணும்.
அது என்ன முந்திரி பருப்பெல்லாம் போட்டுக்கிறியாடா இது?
ம்.
ஓ, இதுக்கு முந்திரி பருப்பெல்லாம் போடணுமா?
பண் ஆமாம், இது லைட்டாக இனிக்கவும் செய்யும் இந்த டிஷ்ஷு.
என்னது?
லைட்டாக இந்த டிஷ் இனிக்கவும் செய்யும்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒன்று எதனா ஒன்று மிக்சியில் போட்டு அரைக்கணுமா?
ம். அதை வந்து இன்னொரு வாணியில் வந்து பட்டர் கொஞ்சம் ஊற வச்சு அதில் பன்னீர்லாம் சேர்த்து அதில் இன்னொரு வேலை இருக்குது.
அப்படியே தானே? ஆ
அதை நம்ம பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த இதில் பார்த்துப்போம்.
ஆ ம் இப்போ இது மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு மிக்சிக்கு அப்படி எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிற? கையோட கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து போட்டு இருந்துருக்கலாம். நல்லா இது நல்லா சுத்தமாக இது பண்ணிவிடு. இப்போ சோடு வச்சிருக்க வேண்டியதில் சின்னதை வச்சுருந்துருக்கலாம். சரி, பரவாயில்ல. ம் அப்புறம் நீ அதே வேலையிலேயே போட்டுக்கலாம்.
கட் பண்ண முடியலையா? கொண்ட நான் வேணால் கட் பண்ணுறேன்.
ஆட்டோ
விடு, நான் கட் பண்ணுறேன் விடு.
ஓகே, ரைஸ் இது மட்டும் முடிச்சுட்டு போயிரு.
சத்தி வராது.
ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன்னா ஃப்ரீசரில் தப்பாக போச்சு.
ம், இந்த புடி.
ம்,
எப்படி பீஸ் பீஸாக வெட்டணுமா?
நாலு பீஸாக, அதாவது இந்த கட்டியை நாலு பீஸாக வெட்டுற மாதிரி ஒரு க்யூப் ஷேப்பில்.
ம், சரியா?
ம், இதையும் துண்டு துண்டாக, ஆ அந்த மாதிரி க்யூப் க்யூப்.
இதெல்லாம் ஒன்று எடுத்து போட்டோம்னு கரெக்டா?
ம்,
ம்,
இப்போ இன்னும் பாதி அரைச்சதை மட்டும் போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை பரவாயில்ல, ஃபுல்லாக போட்டுக்கோ, ஒன்றும் தப்பு இல்லை.
மசாலா அதிகமாயிரும் அப்புறம்.
இல்லை, இது கரெக்டாக இருக்காது. பாஸ் பண்ணிக்கோ. துணுண்டு தான் இருக்குது வேணா.
ம், ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு அது துணுண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ம், இதாயிடுச்சு. ம், நல்லா கை உள்ளிட்டு நீட்டாக இதை எடுத்துக்க.
வெந்து போயிரு டேய், சூடாக தானே அரைச்ச.
இல்லாட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விடு. இல்லை அளவா, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். கீழே சிந்து அந்த ஓட்டையில். ம், டேய் அது கரண்டி உள்ளிட்டு இன்னும் எடுறா, கொண்டா நான் எடுக்கிறேன்.
வந்துருச்சு வந்துருச்சு விட்டுருங்க. இது ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கணும்.
டைம் என்னப்பா?
ம் டைம் ஒரு குத்து மதிப்பாக இது பண்ணு.
டைம் என்ன?
இன்னும் கொஞ்சம் நிறைய வர மாதிரி பண்ணிக்கோ.
ம்
இன்னும் கொஞ்சம் நிறைய வர மாதிரி பண்ணு.
ஸ்பீடாக.
ம் அதை போட்டு நீ கலக்கணுமா?
உப்பு உப்பு
உப்பு போடணும். ஆ அளவாக போடு உப்பு. பதிலைனா கூட மறுபடியும் போட்டுக்கலாம். டே அதுக்கு நீ தின்னுட்டு போடுற. ஆ ம் ம் சரி போதும். அதை வச்சுட்டு நல்லா கிண்டி விடு, நல்லா கலக்கி விடு.
பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொதிக்க விட்டுருணும்.
முதல்ல நல்லா கலக்கி விடு. மேலே இருக்கிற அந்த இது எல்லாம் கிரேவி எல்லாம் அந்த இதில் நல்லா பட்டுட்டு.
இதா?
ம் அதெல்லாம் அந்த பன்னீரில் நல்லா பட்டுட்டு கிரேவி
ம்
நல்லா இது பண்ணி விடு. உள்ளுக்குள்ளே கிளறி விடு விக்னேஷ், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கு. ம் இப்போ வந்து தண்ணி இன்னும் கொஞ்சம். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ சப்பாத்தி போட்டுக்கிறோம். இப்போ சப்பாத்தி பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறோம். நீ இது கரெக்டாக வருமா இல்லையான்னு தெரியல. இதுதான் இப்போ சப்பாத்தி போட்டாச்சு. அப்படியே திருப்பி இப்படி வருது. போட்டோம்னா தீ வந்து எந்த அளவுக்கு உடனே ஸ்பீடு எரியுது. கொஞ்சம் கம்மி பண்ணணும். இது வேறு திரும்பி திரும்பி போயிடுது. Chapati ready, paneer butter masala ready. நீ சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி.
அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயாச்சு. இனி சாப்பிட வேண்டியதுதான். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.